இனிய நேயர்களே, புத்தாண்டு பிறக்கப் போகிறது. அனைவருக்கும் ஆண்டு இனியதாய் அமைய சில வழிகளை சொல்கிறேன். சொன்னதை செய்தால் சுகமுண்டு, பயமில்லை. அதிகாலையில் கண் விழித்ததும் கைகளை பார்த்து கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். கைகளில் லக்ஷ்மி, சரஸ்வதி, சக்தி, கோவிந்தன் இருப்பதாக ஐதீகம். கண் விழித்தவுடன் தடாலென்று தங்கள் பாதங்களை பூமியில் ஊன்றாமல் கட்டை பெருவிரலை முதலில் ஊன்றி பிறகு தங்கள் பாதங்களை மெதுவாக பூமியில் ஊன்ற வேண்டும். முதலில் கொல்லை கதவை திறந்து பிறகே வாசல் கதவை திறக்க வேண்டும். வாசலில் நீர் தெளித்து கோலமிடும் போது ஒற்றை கோட்டில் கோலம் போடக்கூடாது. அரிசியை கழுவும் போது சிந்தக்கூடாது. பால், மோர், நீர் அடுத்தவர் எடுத்துச் செல்ல அனுமதிக்க கூடாது. இவற்றையெல்லாம் முறையாக கடைபிடித்து வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு மடியில் கட்டி அளித்தால் பல ஜென்ம பாவங்களும் விலகி பாக்கியங்களும் பொன்னும் பொருளும் சந்தோஷமும் சந்தானமும் பெருகும். நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு அதன்படி செய்து வருகின்ற புத்தாண்டு இந்த உலகம் பூராவும் சுபிட்சமடைய வேண்டும். அனைவருக்கும் எமது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.